ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்னைக்கு வேல்மாறல் பாராயணத்தில் ஐம்பத்தி நான்காவது பாடல். நம்ம முன்னாடி உள்ள பதிவுகளில் ஐம்பத்தி மூன்று பாடல்கள் வரை நம்ம பாராயணம் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஐம்பத்தி நான்காவது பாடல். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, முருகப்பெருமானே உங்களுக்கு சொன்னதாக நினச்சிட்டு வேல்மாறல் பாராயணத்தை தொடங்குங்க. ஏன்னா வேல்மாறல் பல அற்புதங்களை உடனுக்குடன் செய்யக்கூடியது. உங்களுடைய தேவைகளை உடனுக்குடன் நி நிறைவேற்றக்கூடிய முருகனின் மகா மந்திரம். ஸோ இதை வந்து எல்லோரும் பாராயணம் பண்ணி பலனடைங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக தான் வேல்மாறல் எல்லா முருக பக்தர்களுக்கும் அனைவருக்கும் போய் சேரும். ஸோ கண்டிப்பாக வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு பாடலையும் தினமும் ஆறு முறை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஐம்பத்தி நான்காவது பாடல். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.